நம்ம வண்டியில் அங்கே பாருங்க லோடு எப்படி விழுதுன்னு பாருங்க. அந்த கேப்புக்கு வந்து நான் மேட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அடைச்சிருக்கேன். ஆனால் எப்படி தாக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல. ஒரு மலை மாதிரி குமிச்சு வச்சுருக்கான். நல்ல வேலை காஞ்சமன்னா அந்த அண்ணே கொண்டாந்து போடுறாப்புல, அதே பெரிய சந்தோஷம். ஏன்டா இல்லாட்டி இந்த மாதிரி இருந்தால் கீழே தண்ணியாக இருந்தால் ரொம்ப கஷ்டமா, அது ஃபுல்லாக ஒழுகிரும். பாருங்க, எனக்கு இந்த வண்டி ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. சூப்பராக இல்லையோ அப்படியே. இந்த கீழே ஒரு மேட்டு போட்டிருக்காங்க பாருங்க, எப்படி ஓட்டுதுன்னு பாருங்க. தள்ளுதா பாருங்க, சூப்பராக அதெல்லாம். எங்க ஒரு பக்கெட்டு பக்கம் இந்த கரெக்டா போடுறானுங்க. ஏய் அந்த எப்படி சொல்றது, அதை அமுக்கி விட்டுருவாங்க இப்படி மட்டப்படுத்தி மம்பட்டி வச்சு மட்டப்படுத்த தேவையில்லைன்னா அங்க ஒரு அண்ணா வந்து மட்டப்படுத்துறாரு பாருங்க. ஆஹ் அந்த மாதிரி தேவையில்லை. இப்போ கிட்டாச்சி வச்சு அந்த அந்த ஜேசிபி வச்சே மட்டப்படுத்தி வே அந்த இன்னும் நாங்கள் அந்த இங்கிட்டு எட்டயபுரம் அப்புறம் இன்னும் அந்த டீ கல் பிடிச்ச எல்லாம் போயிருக்கோம். அவங்களாம் பக்கெட்டை வச்சு அமுக்கி விட்டுருவாங்க நீட்டா, மம்பட்டி வச்சு இது பண்ணாங்க. நாங்கள் தான் அங்கங்கே எங்கேயாவது பள்ளம் இல்லை மண்ணு மேடை இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி தார்பாய் போடுற மாதிரி இருந்தால் மட்டப்படுத்திக்குவோம். மிச்ச இதெல்லாம் வந்து அந்த கிட்டாச்சி அந்த ஜேசிபியை சூப்பராக மட்டப்படுத்தி விட்டுருவோம் பாருங்க. ஆனால் என்ன சவுண்டு தான் கொஞ்சம் இறையும், அர்றன்னு இறையிற சவுண்டு கூட மைக்கில் அப்படியே ரெக்கார்ட் ஆகும். இப்போலாம் அந்த நாய்ஸ் எல்லாம் வராது. ஏன்டா நான் மைக் யூஸ் பண்ணுறனால. முன்னாடி சும்மா ஃபோனு மைக்குனால நிறைய நாய்ஸ் வரும். எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த டைம்ல உங்களுக்கு நல்லா தெளிவாக கேட்கும் பாருங்க. அந்த இதில் சின்ன சின்ன டீத்துலாம் இருக்கு பாருங்க. அது ஜேசி பற்றியெல்லாம் எனக்கு அதிகமாக தெரியாது. அந்த பல்லு பல்லா அந்த ஃப்ரண்டில் பாருங்க எப்படி மட்டப்படுத்துதுன்னு. தண்ணியே இல்லைங்க, அது வரைக்கும் சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு இருந்தா பாருங்க தண்ணியே இல்லை வண்டியில். இதில் இப்போ லோடை பிடிச்ச உடனே போயிட்டே இருக்கலாம் நம்ம, எந்த பிரச்சனையும் கிடையாது. மண்ணு அங்கிட்டு சிந்துதான்னு தான் பார்க்கணும். அது லோடு ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் கீழே எப்படி இருக்குன்னு சொல்லி நான் காட்டுறேன். வந்து மண்ணுன்னு சிந்தி இருக்கா என்னன்னு சொல்லி கீழே காட்டுறேன். லைட்டாக அந்த பள்ளத்தில் மட்டும் போட்டால் போதும். கரெக்டாக அதுலேயே தான் போடுறாப்புல. வண்டி ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க, முடிஞ்சு. நம்ம வண்டி ஃபுல்லாக ஆயிடுச்சு. இங்கேயே இப்படி எட்டு இப்படி இப்படி போட்டுக்கலாம். இந்த சைடு இந்த அந்த வண்டி நிற்கிது, அந்த மாதிரி எட்டு போட்டுக்கலாம்.